நகலூர் உதகை மறைமாவட்டத்தின் மிக பழமையான பங்குத்தலம் என்ற சிறப்பை பெறுகின்ற நகலூரில் இறை வல்லமை நிறைந்த ஆலயமாக அமைந்திருக்கிறது புனித செபஸ்தியார் ஆலயம். கிபி 1623ஆம் ஆண்டு மதுரையினை தலைமையிடமாக கொண்டு மறைப்பணிகளை செய்த MEP துறவற சபையினை சேர்ந்த குருக்கள் கிபி 1650ஆம் ஆண்டு இந்த நகலூரிலும் இதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நற்செய்தியினை அறிவித்து இறைப்பணிகளை செய்திருக்கிறார்கள். 18ஆம் நூற்றாண்டில் இந்த நகலூர் மக்களும் இதனை சுற்றியுள்ள கிராமங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப கிபி 1841ஆம் ஆண்டு இந்த நகலூரானது பங்கு தலமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த நகலூர் பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்துவ மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக கிபி 1861ஆம் ஆண்டு அன்றைய பங்கு தந்தை அருட்திரு பார்த்தோன் அவர்களால் தற்போது நற்கருணை ஆலயமாக விளங்கும் இந்த பழமையான ஆலயமானது கட்டி எழுப்பப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த நகலூர் பங்குதளத்தில் வாழும் கிறிஸ்துவ குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கிபி 1924ஆம் ஆண்டு அன்றைய பங்குத்தந்தை அருட்திரு தோமினிக் அவர்களால் தற்போது அமைந்திருக்கும் இந்த புனிதமான ஆலயமானது கட்டி எழுப்பப்பட்டு புனித செபஸ்தியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
புனித செபஸ்தியார் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குன்றின் மேலே நற்கருணை சிற்றாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த நற்கருணை சிற்றாலயத்துக்கு போகிற வழியில இரு புறங்களிலும் புனிதர்களோட சிறுபங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நற்கருணை சிற்றாலயம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டிருக்கு. ஊட்டி மறை மாவட்டத்தில் சத்தியமங்கலம் மறைவட்டத்தில் கட்டப்பட்ட முதல் ஆலயம் அப்படின்ற பெருமை இந்த நகலூரில் உள்ள இந்த சிற்றாலயத்துக்கு தான் இருக்கு. இந்த ஆலயத்தை கட்டியவர் அருட்தந்தை பார்த்தோன். இந்த நகலூருக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. புனித அருளானந்தர் காலடி தடம் பதித்த இடம் அப்படின்றது தான் அந்த இன்னொரு சிறப்பு. ஆரம்பத்தில் இது புனித செபஸ்தியார் ஆலயமாக தான் இருந்திருக்கு. அதற்கு பிறகு கீழே பெரிய அளவில் புனித செபஸ்தியார் ஆலயம் கட்டப்பட்டதற்கு பிறகு அருட்தந்தை மைக்கேல் அவர்களால் இது குழந்தை இயேசு சிற்றாலயமாக மாற்றப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் இது நற்கருணை சிற்றாலயமாக செயல்பட்டுட்டு வருது.
கிபி 283ஆம் ஆண்டு ரோமானிய படைத்தளபதியாக இருந்த புனித செபஸ்தியார் படை வீரர்களுக்கும் சிறை கைதிகளுக்கும் எவ்வளவோ உதவிகளை செய்தார். அதை போலவே இன்றும் நமக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் இறைவனிடம் பரிந்து பேச காத்திருக்கிறார். எனவே நாமும் நம்முடைய தேவைகளை அவரிடம் எடுத்து சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.